பழைய ஏற்பாட்டு கதைகள். ஆதாம் ஏவாள். கடவுள் ஆதாமும் ஏவாளும் வாழ ஏதேனில் ஒரு அழகிய தோட்டத்தை உருவாக்கி அதை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர்களை பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்பும்படி ஆசீர்வதித்தார். தினமும் பகலின் குளிர்ச்சியான வேளையில் கடவுள் அவர்களோடு தோட்டத்தில் உலாவும்படி வந்தார். ஏதேனிலிருந்து நான்கு ஆறுகள் ஓடி வந்து தோட்டத்தை செழிக்க செய்தன. கடவுள் மனிதனை அழைத்து, நீ தோட்டத்தில் இருக்கும் எந்த மரத்திலிருந்தும் பழங்களை பறித்து உண்ணலாம். ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்தின் பழங்களை உண்ணலாகாது. ஏனெனில் அதை உண்ணும் நாளில் நீ சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டு சொன்னார். கடவுள் உருவாக்கிய காட்டு விலங்குகளில் எல்லாம் பாம்பு மிகவும் சூழ்ச்சிமிக்கதாக இருந்தது. அது பெண்ணிடம், கடவுள் உங்களிடம் தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களிலிருந்தும் பழங்களை உண்ணக்கூடாது என்றது உண்மையா என்று கேட்டது. பெண் பாம்பிடம், தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் பழத்தை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது என்றும் அதை உண்ணும் நாளிலே நீங்கள் சாகவே சாவீர்கள் என்றும் கடவுள் சொன்னார் என்று கூறினாள். இதை கேட்ட பாம்பு பெண்ணிடம், அப்படி அல்ல, அந்த பழத்தை உண்ணும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் நன்மை தீமை இன்னதென்று அறிந்து கடவுளைப் போல ஆவீர்கள், நீங்கள் சாகவே மாட்டீர்கள் என்று கூறியது. உடனே ஏவாள் அந்த பழத்தை உற்று பார்த்தாள். அந்த மரத்தின் பழம் கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் உண்பதற்கு சுவையாகவும் இருப்பதைக் கண்டு அதன் பழத்தை பறித்து உண்டாள். அதை தன்னுடன் இருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தாள். அவரும் உண்டான். அப்பொழுது அவர்கள் இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன. அவர்கள் தங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர். ஆகவே அத்தி இலைகளை எடுத்து தங்களுக்கு ஆடைகள் செய்து கொண்டனர். மென்காற்று வீசிய பொழுதிலே தாம் உண்டாக்கிய மனிதர்களோடு உலாவும்படிக்கு ஆண்டவராகிய கடவுள் வந்தார். தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலாவிக் கொண்டிருந்த ஓசை கேட்ட மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன்னிருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர்.
கடவுள் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். பின்பு அவன் மூலம் நடந்ததை அறிந்த கடவுள் பாம்பை சபித்தார். பின்பு இருவரையும் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்திவிட்டார். அதன் பிறகு உன் வாழ்நாளெல்லாம் வருந்தி உழைத்து அதன் பலனை நீ உண்பாய் என்று கூறினார். மீண்டும் அவர்கள் ஏதேன் தோட்டத்திற்குள் நுழையாதபடி காப்பதற்கு கெருபுகளையும் சுற்றி சுழலும் சுடரொளி வளையத்தையும் வைத்தார்.